அனைத்து தமிழ் உள்ளங்களையும் வணங்கி வரவேற்கிறேன். வயலெல்லாம் கதிராக, வரப்பெல்லாம் பயிராக விளைந்த என் கதிராமங்கலம் இன்று கருகி சருகாக நிற்கின்றது. கதறுகிறது என் கதிராமங்கலம். ஒரு காலத்தில் பத்து அடியில் வந்த நீர் இன்று இருநூறு அடிக்கு போயிருக்கிறது. என்ன காரணம்? இந்த ஓஎன்ஜிசி என்னும் கொள்ளையர்கள் வந்ததனால் என் விவசாயி ஏமாந்து நிற்கிறான். நாங்கள் இன்னும் கொஞ்சம், நாங்கள் இப்போ எங்கள் குழந்தைகள்லாம் வளர்க்குறது என்ன தெரியுமா? அவங்கள நல்லா படித்து நல்ல பெரிய ஆளாக ஆக்கணும், வீடு கட்டி கொடுக்கணும், நல்ல வருமானத்துக்குள்ள வேலையில் அமர்த்தணும். அந்த ஆசையே ரெண்டு மாசமா போயிடுச்சுங்க ஐயா. நாங்கள் எப்படியாவது எங்கள் பிள்ளைகளை எந்த சீக்கும் வராத, நோய் நொடி வராத நல்லா பாதுகாத்து இந்த மண்ணையும் மீட்டு மண்ணையாவது மீட்டு கொடுப்போமா அப்படிங்கிறதான் வேதனையில தவிச்சு கொண்டு இருக்கிறோம். இப்போ பார்த்துருப்பீங்க, ஒரு கர்ப்பிணி பெண்ணு, அந்த பெண்ணோட நிலைமை வாய் பேச முடியாது, காது கேட்க முடியாது, இன்னும் ஒரு வாரத்தில் டெலிவரி ஆக போகுது. அந்த பொண்ணோட நிலைமை வேடிக்கை பார்த்த பையனை கைது பண்ணி கொண்டு போய் இன்னைக்கு முப்பத்தஞ்சு நாள் முப்பத்தி ஆறு நாளாக வச்சிருக்காங்க. அது பிரசவ வலி எடுத்தா கூட அந்த பொண்ணால கத்த முடியாது. நாங்கள் அவங்க வயசான மாமியார் மாமனார் தான் இருக்காங்க, நாங்கள் தான் அதுக்கு துணை இருந்துகிட்டு இருக்கோம். எத்தனை நாள் இந்த போராட்டம்? இன்னும் எவ்வளோ நாளைக்கு எங்கள் இளைஞர்களும் எங்கள் மா பெண்கள்லாம் நான் போராடிட்டு இருப்பாங்க. நாங்கள் வீதிக்கு வந்து போராடினதே கிடையாது, எனக்கு தெரிஞ்சு வந்தது கிடையாது. கம்பர் எழுதின ராமாயணமும் மகாபாரத கதையும் இன்னைக்கு எங்கள் ஊரில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த குழந்தைங்கள்லாம் நடிச்சாங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்களா முன் வந்து தயாரிச்சது, நாங்கள் சொல்லி கொடுத்தது இல்லை. இங்கே தான் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அவங்களா முன் வந்து ஒன்று ஒன்று எங்கள் மண்ணோட பிரச்சனையை சொல்லி எங்கள் அண்ணன் தம்பிக்கிட்ட எங்கள் அக்கா தங்கச்சிக்கிட்ட நாங்கள் கேட்க போறோம்னு அவங்க கேட்டு உங்கள் ஆதரவை கேட்டு இங்கே வந்திருக்காங்க. இங்கே வந்துட்டோம். அண்ணன் சீமான் அண்ணன் இருக்காங்க, நல்லதுரை அண்ணன் வந்து நேரில் பார்த்தாங்க. கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெறுவோம்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க எல்லாம் ஒத்துழைத்து அன்பு சகோதர சகோதரிகளே அனைவரும் ஒன்று திரண்டு அந்த ஓஎன்ஜிசி என்பதை தமிழகத்தை விட்டே விரட்ட போராட வேண்டும். நெடுவாசல் மட்டுமல்ல, கதிராமங்கலம் மட்டுமல்ல, நாகை மாவட்டம், கடலூர் மாவட்டம்லாம் இன்னைக்கு நாற்பத்தி அஞ்சு கிராமங்களை அழிச்சிட்டு பெட்ரோல் மண்டலமா அறிவிக்கிறாங்க. நாங்க பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு விவசாயி விவசாயம் பண்ணா பல உயிர்களை காப்பாத்துவான். ஒரு புழுவை கூட உங்களால உயிர் உண்டாக்க முடியாது, அழிக்கதான் முடியும். அதை மட்டும்தான் நீங்க இதுவரையிலும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. என்ன பேசுறதுன்னே தெரியல. எங்களோட மண்ணோட நிலைமை இதுதான். அந்த தண்ணியை கொதிக்க வச்சா ஆயில் வெளியில வருது. அவ்வளோ அமிலத்தன்மை கலந்துட்டு மண்ணு மலடாகி போயிட்டு இனிமே பிறக்க போற குழந்தைங்க என்ன நிலைமையில பிறக்க போகுது, இருக்கிற குழந்தைங்களை எப்படி காப்பாற்ற போறோங்கிறது தெரியல. இன்னைக்கு கதிராமங்கலம், நாளைக்கு எந்த ஊரோ, விழிச்சுக்கிங்க, முடிஞ்ச வரலையும் போராடுங்க. போராடி போராடி நம்ம வெற்றி நமக்கு தான் அப்படிங்கிற நம்பிக்கை இந்த இடத்துல இருந்து பேசும்போது எனக்கு வந்திருக்கு. பாக்கி உள்ள சூழ்நிலையை முருகானந்த அண்ணா கதிராமங்கலத்துல இருந்து முருகானந்தங்கிற வந்திருக்காங்க, அவங்க பேசுவாங்க. நன்றி, வணக்கம்.